ஓம் குருவே எல்லாம். அனைவருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர் மடம் பீடத்தின் கீழ் இயங்கும் இந்துவேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் இந்த தமிழர் சமய மறுமலர்ச்சி மாநாட்டில் மண்டல பூசைக்கு மண்டல பூசைக்கு மங்கள வரவேற்பு என்ற தலைப்புல பேசுறதுக்காக வந்திருக்கோம். இந்த உரையை நான் சொல்றதுக்கு முன்னாடி என்னை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்தாதான் இந்த உரை எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படிங்கிறது உங்களால புரிஞ்சுக்க முடியும். என்னுடைய தாயார் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பக்தி உள்ளவங்க. டெய்லி ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிடுவாங்க. வாரத்துல நாலு நாள் விரதம் இருப்பாங்க. அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் அவங்கள ரொம்ப கிண்டல் பண்ணுவேன், கேலி பண்ணுவேன், திட்டாத குறை கிடையாது, நிறைய பண்ணியிருக்கேன். அப்பெல்லாம் கடவுளே இல்லை அப்படின்னு கூட நான் வந்து சொல்லியிருக்கேன். ஆனா அன்னைக்கு எனக்கு தெரியாது இந்த மாதிரி பதினெண் சித்தர் மடம்பீடத்தின் கீழ் இயங்கும் இந்துவேத மறுமலர்ச்சி இயக்கம் நடத்துகின்ற ஒரு தமிழர் சமய மறுமலர்ச்சி மாநாட்டில் மண்டல பூசைக்கு மங்கள வரவேற்பு என்ற தலைப்புல நான் பேச அன்னைக்கு எனக்கு தெரியாது. அதற்கு முதல் முதல்ல அடியெடுத்து கொடுத்தது என்னோட தாயார். அவங்க தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிய வச்சு, இல்லை நீ போ. நான் ஏன்னா நிறைய கேள்விகள் கேட்பேன். சின்ன வயசுல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா நிறைய கேள்விகள் மனசுல எழுந்துட்டே இருந்துச்சு. நான் அந்த கேள்விகளுக்கு பதில் கேட்பேன். அந்த அவங்களுக்கு சொல்ல தெரியாது. என்னோட அம்மா வந்து ரொம்ப படிக்கல, என்னோட அப்பாவும் ரொம்ப படிக்கல. நான் கேட்கிற கேள்விகளுக்கு அவங்களுக்கு பதிலும் சொல்ல தெரியல. அன்னைக்கு இல்ல, சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. அப்போ நான் என்ன நினைச்சிட்டேன் அப்படின்னா, இவங்க எல்லாமே வந்து பொய் சொல்றாங்க, ஏமாத்துறாங்க, நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறதுலையும் நீங்க ஏன் போய் ஏமாறுறீங்க அப்படின்னு எங்க வீட்டுல நான் சண்டை போட்டுட்டு இருந்தேன். இப்போ இந்த இந்த தருணத்துல நீங்க என்ன கேட்டீங்க அப்படின்னா, நான் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் படிச்சிருக்கேன். நான் வந்து ஒரு பயிற்றுனரா இருக்கேன். நான் மாஸ்டர் என்எல்பி முடிச்சிருக்கேன், சைக்காலஜி கொஞ்சம் படிச்சிருக்கேன். நான் பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு வந்து பயிற்றுவிச்சுட்டு இருக்கேன்.
என்ன மாதிரி ஒரு ஆளுக்கு கேள்விகள் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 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 மிகப்பெரிய ஒரு ஊட்டத்தை கொடுக்கும். இப்படி கேள்விகள் கேட்க கேட்க எனக்கு பதில்கள் கிடைக்காத ஒரே ஒரு காரணத்தினால நான் அந்த காலகட்டத்துல எனக்கு வந்து பாத்தீங்கன்னா கடவுளே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இருந்தேன். நிறைய பேரை நான் வந்து கிண்டலும் பண்ணியிருக்கேன். ஆனா இன்றைக்கு நான் வந்து இந்த பதினஞ்சு சித்தர் வனம்பீடத்தின் கீழ் இயங்கும் இந்த இந்துவேத மறுமலர்ச்சி இயக்கத்துல இணைந்து கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் நிறைவடைஞ்சிருச்சு. இன்னைக்கு நீங்க என்ன கேட்டீங்க அப்படின்னா நீங்க கேட்கிற அத்தனை கேள்விகளுக்கும் என்னால பதில் கொடுக்க முடியும். நீங்க கேட்கின்ற அத்தனை கேள்விகளுக்கும் என்னால பதில் கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு இங்க நுணுக்கங்கள் நிறைய இருக்கு. நீங்க இது ஒரு ஜென்மம் பத்தாது இந்த இந்து வேதத்தை புரிஞ்சு கொள்றதுக்கும் அந்த தெரிஞ்சு கொள்றதுக்கும் அதை நம்ம படிச்சுக்கிறதுக்கும் பயிற்சி பண்றதுக்கும் இந்த ஒரு ஜென்மமே பத்தாது. அந்த மாதிரி கடல் நிறைய இருக்கு. அதுல நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டதுல அந்த ஒரு ஒரு துளிதான் நான் தெரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நீங்க கேட்கிற கேள்விக்கு என்னால பதில் சொல்ல முடியும். சரிங்க, நம்ம பாயிண்ட்டுக்கு வந்துருவோம். விஷயம் என்ன? குலதெய்வம் குடும்ப ஆண்டவர்கள். அது என்னப்பா குடும்ப ஆண்டவர் குலதெய்வம்? எனக்கு தெரிஞ்சது சிவன், முருகன், பெருமாள், அப்புறம் காளியம்மன், மாரியம்மன். இதை தவிர்த்து நான் எந்த எந்த கோயிலுக்கு போயிருக்க முடியும்? இல்ல யாரை கேட்டாலும் நான் நிறைய பேர் கேட்டிருக்கேன், அவங்களாம் சொல்லுவாங்க எனக்கு வந்து சிவனை பிடிக்கும், முருகனை பிடிக்கும், இவங்க தான் என்னோட குலதெய்வம் அப்படிம்பாங்க. அப்போ உங்க உங்க குடும்ப ஆண்டவர் யாரு, உங்க குலதெய்வம் யாரு அப்படின்னு கேட்டா அவங்களுக்கு தெரியாது, பல நேரங்கள்ல தெரியாது. சரிங்களா? அப்ப நான் அவங்க கேட்கிறேன், அதாவது நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்றேன். எப்படி நம்ம இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இப்போ நம்ம இப்போ இப்போ ஒரு ஆட்சி முறை இருக்கு இல்லைங்களா? இப்போ வந்து சிஎம் இருக்காரு, அவருக்கு கீழே நிறைய மந்திரிகள் இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் கீழே வந்து பாத்தீங்கன்னா நிறைய வட்டம், மாவட்டம், அது மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்ப எங்க வீட்டுல குழா தண்ணி வரல, வீட்டுல தண்ணி வரல, இல்ல எனக்கு வந்து ஏதோ ஒண்ணு அடைச்சிட்டு இருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, சரிங்களா? அப்போ நான் எனக்கு வந்து சிஎம் தெரியும்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு சிஎம்ஏ தெரியும். இப்போ திரு ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், இல்லை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களா இருக்கட்டும், அவங்கள வந்து எனக்கு ரொம்ப நெருக்கம், ரொம்ப ரொம்ப நெருக்கம், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள, அவங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். ஆனா அவங்க கிட்ட போய் எங்க வீட்டுல பைப்ல தண்ணி வரல, எனக்கு இங்க அடைச்சிருக்கு, கொஞ்சம் வந்து சரி பண்ணி கொடுங்கன்னு கேட்டா என்ன பண்ணுவாங்க? அவங்களால வர முடியுமா? வாய்ப்பு இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க அந்த எந்த வட்டாரம்னு பார்த்து, எந்த மாநிலம்னு பார்த்து, எந்த வட்டாரம்னு பார்த்து, அந்த வட்டாரத்துல இருக்கிற விஓ கூப்பிட்டு இவங்க கிட்ட இதை பாருங்க, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. சரிங்களா? யார் நமக்கு வந்து செய்வாங்க அப்படின்னா, என்னோட ஏரியால என்னோட வீட்டு பக்கத்துல இருக்கிற அந்த அரசு அதிகாரி தான் எனக்கு வீட்டுல இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முடியும்.
இது இன்றைக்கு நடைமுறையில இருக்கிற செயல். இது இதே இதே செயல் தான் அருளுலகத்திலையும். இப்ப நான் வந்து எனக்கு சிவனை பிடிக்கும், முருகனை பிடிக்கும், பெருமாளை பிடிக்கும், எனக்கு மாரியம்மனை பிடிக்கும், காளியம்மனை பிடிக்கும் அப்படின்னு நான் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், கரெக்டு தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அவங்க நிலைக்கு என் வீட்டுக்குள்ள வந்து எனக்கு வந்து இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முடியுமான்னு கேட்டா அவங்களால முடியும், முடியாமலாம் ஒண்ணும் கிடையாது. ஆனா அது மட்டும் அவங்களோட வேலை இல்லை. அவங்களுக்கு என்ன மாதிரி பல லட்சம் பேர் இருக்கிறாங்க, பல கோடி பேர் இருக்கிறாங்க. இப்போ ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் போய் பல கோடி பேர் போய் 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 வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்து வச்சுட்டு இருக்க முடியாது. அப்பதான் என்னன்னா இந்த குடும்பத்துல இருந்து வந்தவங்க யாரு? நான் போய் கேட்கிறேன், சாமி கிட்ட கேட்கிறேன், சிவபெருமான் கிட்ட கேட்கிறேன், எனக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்றேன். அப்ப அவர் என்ன பண்ணுவாருன்னா, இந்த குடும்பத்துல இருந்து ஒருத்தன் வந்திருப்பான்ல. இப்போ என்னை பத்தி யாருக்கு தெரியும்னு கேட்டீங்கன்னா எங்க அப்பா அம்மாவுக்கு நல்லா தெரியும், என்ன ரொம்ப ஒட்டி உரையாடிட்டு இருக்கிற என்னோட நண்பர்களுக்கு தெரியும். இப்ப என்னோட பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்னா அவங்க கிட்ட சொன்னா சரியா இருக்கும் இல்லைங்களா? அப்படித்தான் நம்ம சிவனா இருக்கட்டும், முருகனா இருக்கட்டும், மற்ற எல்லா கடவுளர்களாகட்டும், நாட்டு கடவுளர்கள் அனைவருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முதல்ல நம்மளோட குடும்ப ஆண்டவர் குல தெய்வத்தை கூப்பிடுவார்கள். யாருங்க அந்த குல தெய்வம்? யாருன்னா என் குடும்பத்துல எனக்கு முன்னாடி ஏழு தலைமுறைகளுக்கு முன்னாடி பிறந்தவர், இதே இடத்துல வாழ்ந்தவர், இதே இடத்துல நான் பிறந்த இடத்துல இதுக்கு முன்னாடி வாழ்ந்தவர். அவருக்கு வேலை என்னன்னா என்னோட குடும்பத்துல இருக்கிறவங்கள பார்க்கணும், என்னோட குலத்துல இருக்கிறவங்கள பார்க்கணும். அதுதான் அவரோட முதல் வேலை. அப்புறம் குடும்ப ஆண்டவர் யாரு? ஒவ்வொரு குடும்பத்துக்குமே தனியா ஒரு நபர் இருக்கிறாங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இந்த வீட்டுக்காக அவரே இருப்பாரு, அந்த வீட்டுக்குள்ளேயே இருப்பார். நம்ம நிறைய இடத்துல பார்த்திருக்கலாம், இந்த அம்மியில வச்சிருப்பாங்க, செவுத்துல வந்து மஞ்சள் போட்டு வச்சிருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு பெட்டி வச்சிருப்பாங்க, ஒரு புடவை வச்சு கும்பிடுவாங்க, ஒரு ஒரு ஆயுதத்தை வச்சு கும்பிடுவாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல இருக்கிற குடும்ப ஆண்டவர்கள். இவர்களுக்கு வேலை நம்ம வீட்டுல இருந்து நமக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் பாக்குறது தான். சரிங்களா? சோ இந்த குடும்ப ஆண்டவர்கள் குலதெய்வம் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா, நமக்கு நாம நம்ம வாழ்க்கையில முன்னேறி நம்ம நம்ம இந்த சீவனை சிவநெறிக்கு சிவனுக்காகவே மா சீவநெறியாக மாத்துறதுக்கு, சீவனாக மாத்துறதுக்கு முதல் முதல் நமக்கு பயன்படக்கூடிய, நம்மளுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரே நபர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட குடும்ப ஆண்டவர்களும் குல தெய்வங்களும் தான். சரிப்பா, இந்த குடும்ப ஆண்டவர்களையும் குல தெய்வங்களையும் நம்ம எப்படி கூப்பிடுறது எனக்கு தெரியலையே. வாடா கருப்பானா வந்துருவான். நீங்க ஒண்ணும் பெருசா ஒண்ணும் பண்ண வேண்டாம், ஐயனார் ஐயா அப்படின்னீங்கன்னா வந்துருவாங்க. சரிங்களா? சரிப்பா நான் கூப்பிடுறேன், நானும் தான் நிறைய தடவை கூப்பிட்டுருக்கேனே, நான் டெய்லியில தான் கூப்பிட்டு இருக்கேன், வரலையே, கேள்விகள் வருது இல்ல.
என்ன பிரச்சனைனா, என் குடும்பத்துல ஏதாவது நானே ஏதாவது ஒரு கிறுக்குத்தனம் பண்ணியிருப்பேன், இல்ல என் குடும்பத்துல இருக்கிறவங்க யாராவது ஒரு கிறுக்குத்தனத்தை பண்ணி வச்சிருந்திருப்பாங்க, அதனால அவங்களால வர முடியாம இருக்கும். இப்போ இந்த மேடையில நான் ஒரு உங்க எல்லாருக்குமே ஒரு ஓப்பனா ஒரு ஒரு அழைப்பை நான் கொடுக்கிறேன். இதுதான் வந்து ஒரு மண்டல பூசைக்கு மங்கள அழைப்பு. நாற்பத்தெட்டு நாள் இங்க அன்றாட பூசை மொழின்னு ஒண்ணு இருக்குங்க, அந்த புத்தக இதுல வச்சிருக்கிறாங்க, இதை நீங்க வாங்கிக்கலாம். இன்னைக்கு வரைக்கும் என்னை கூட இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும், நான் இந்த கடந்த ஐந்து வருடங்கள்ல எந்த அளவுக்கு நான் முன்னேறுகிறேன் அப்படிங்கிறதுக்கு நான் பயன்படுத்தக்கூடிய ஒரே ஒரு விஷயம் இது மட்டும்தான். இதுக்கு பேர் அன்றாட பூசை மொழின்னு பேரு, சரிங்களா? நான் இப்போ எல்லாருக்கும் ஓப்பனாவே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த புத்தகம் எல்லாருக்கும் அங்க கிடைக்கும், யாரு வேணாலும் வாங்கிக்கலாம். கடவுளே இல்லைன்னு சொல்றவங்க கூட நீங்க வாங்கிக்கோங்க சார். ஒரு சின்ன சேலஞ்ச், ஒரு சின்ன சேலஞ்ச். நாற்பத்தெட்டு நாள் இந்த மண்ட இந்த புத்தகத்துல இருக்கிற மந்திரங்களை நீங்க படிச்சீங்க அப்படின்னா நீங்க உணர்வு பூர்வமாக நீங்க நேர் உங்களோட பக்குவத்துக்கு ஏற்ப நீங்க நேரடியாக கூட உங்க கடவுளர்களை, நீங்க விரும்பக்கூடிய கடவுளர்களை நேரடியாக உணர்வு பூர்வமாக கனவின் மூலமாக ஏதோ ஒரு மூலமாக கட்டாயம் வருவார்கள். கட்டாயம் உங்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்து கொடுப்பார்கள். இதுதான் இந்த மண்டல பூசைக்கு மங்கள அழைப்பு. இது சும்மா எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா, கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்க, மூர்த்தி சிரிச்சானா கீர்த்தி பெருசுன்னு சொல்லுவாங்க இல்லையா. இந்த புத்தகத்தை பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கும், பார்க்கறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு இருக்கும், உள்ள இருக்க மந்திரங்கள் கூட ரொம்ப ரொம்ப சிம்பிளா இருக்கும், தமிழ் ரொம்ப எளிய தமிழ்ல தான் இருக்கும். ஆனா இதோட கீர்த்தி ரொம்ப ரொம்ப பெருசு. இதை பயன்படுத்தி நான் சொல்ற எந்த வார்த்தைகளும் இட்டு கட்டுற அல்ல. கடந்த ஐந்து வருடங்கள்ல நான் உணர்வுபூர்வமாக பயன்படுத்தி நான் பெற்ற ஒரு பயனை நான் இன்னைக்கு உங்களுக்கு இதை கொடுக்குறேன். இந்த நாற்பத்தெட்டு நாள் நீங்க முயற்சி பண்ணி பாருங்க சார். நாற்பத்தெட்டு நாள் முடிச்சு பண்ணா போதுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நாற்பத்தெட்டு நாள் நாங்க ஒரு அளவுகோல் கொடுக்குறோம். அதுக்குள்ள கட்டாயம் உங்களுக்கு நாற்பத்தெட்டு நாள் ரொம்ப ஜாஸ்தி தாங்க. ஒரு வாரம் பத்து நாள்லயே பார்த்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் நிறைய பேருக்கு இந்த புத்தகத்தை கொடுத்திருக்கேன், நிறைய பேருக்கு இதே விஷயத்த சொல்லி கொடுத்திருக்கேன். அவங்க அத்தனை பேருக்கும் கனவுலையோ நேர்லயோ உணர்வுபூர்வமாகவோ ஏதோ ஒரு வகையில வந்து நான் இருக்கேன், நான் இங்க இருக்கேன், என்னை வந்து கும்பிடு, என்னை எங்க பாரு, என்னை இதுக்கு செய்யி, நான் உனக்கு இதை செய்யறேன் அப்படின்னு வந்து செஞ்சு கொடுத்தவங்க பல பேரை நான் பார்த்திருக்கேன். அதனால இந்த பதினஞ்சு சித்தர் மடம்பீடத்தின் கீழ் இயங்கும் இந்துவேத மறுமலர்ச்சி இயக்கம் நடத்தும் இந்த தமிழர் சமய மறுமலர்ச்சி மாநாட்டுல உங்க அனைவருக்கும் அறைகூவல் விட்டு இந்த அன்றாட பூசை மொழியை நான் உங்களுக்கு சொல்றேன். நாற்பத்தெட்டு நாள் நீங்க முயற்சி பண்ணி பாருங்க, கட்டாயம் உங்களால அனுபவபூர்வமாக அருளை அனுபவபூர்வமாக உங்களால் உணர முடியும் என்பதற்கு நானே ஒரு சாட்சி. நன்றி, வணக்கம்.
அதுதான்.